குமுளி பேருந்து நிலையத்திற்கு கண்ணகி பெயர் வைக்க வலியுறுத்தி உத்தமபாளையத்தில் 6ஆம் தேதி காலை 11 மணி முதல் மதியம் 3 மணி வரை நமது மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. குமுளி பேருந்து நிலையத்திற்கு கண்ணகி பெயர் வைக்க வேண்டும் என வலியுறுத்தி உத்தமபாளையம் பைபாஸ் திடலில் நமது மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் கூடல் செல்வேந்திரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. மாநில பொருளாளர் கணேசன், மாநில துணை பொதுச் செயலாளர் தமிழ்ச்செல்வன் முன்னிலை வகிக்க சிறப்பு அழைப்பாளராக நிறுவன தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா கலந்து கொண்டு குமுளியில் கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையத்திற்கு மங்களதேவி கண்ணகி பெயர் வைக்க வேண்டுமென வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினார். மேலும் இது குறித்து முதலமைச்சருக்கு 2 மாதத்திற்கு முன்பே கோரிக்கை மனு அனுப்பியதாகவும் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முதன்மைச் செயலாளர் சுரா, மாநில இளைஞரணி செயலாளர் மணி, இளைஞரணி மாநில அமைப்பாளர் குரோம்பேட்டை சீனிவாசன், துணைச் செயலாளர் அருண்குமார், மாவட்ட அமைப்பாளர் பன்னீர்செல்வம், கம்பம் நகர செயலாளர்கள் ஐயர் சுப்பிரமணி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு பொறுப்பாளர் ரஹமத்துல்லா, உத்தமபாளையம் ஒன்றிய பொறுப்பாளர் அசோக்குமார், பேரூர் பொறுப்பாளர் அப்துல்லா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில பொறுப்பாளர் அபுதாகிர் ஆர்ப்பாட்டத்தின் நிறைவாக நன்றி கூறினார்.